ஒரு அரக்கன் மரணம் கூட அவனை தொட முடியாத வரம் கேட்டான். ஆனால் ஒரு பெண் அவனை வதம் செய்தாள். அவள் யார் தெரியுமா? சுரண்டை அருகே உள்ள அச்சம்குட்டம் ஊரில் அருள் பாலிக்கும் காளியம்மன். தன்னை தொழும் அடியவர்களுக்கு காவலாக இருப்பவள். தாரகாசுரன் என்ற அரக்கன் சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இருந்தான். அவன் தவத்திற்கு இறங்கி சிவபெருமான் முன் தோன்றினார். என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அதற்கு தாரகாசுரன், எனக்கு எந்த நிலையிலும் மரணம் வரக்கூடாது என்றான். சிவன் கூறினார், பிறந்தவர்களுக்கு மரணம் நிச்சயம். அப்போது தாரகாசுரன் சதி செய்தான். மணம் முடிக்காத இளம் மங்கை அகோர முகத்துடன் ஆடை அணிகலன் இல்லாமல் என்னுடன் யுத்தம் செய்து என்னை வீழ்த்த வேண்டும். அப்படி இல்லையேல் எனக்கு மரணம் வரக்கூடாது. இப்படி யாராவது வருவார்களா? எனவேதான் இப்பிறப்பில் இறப்பே இல்லை என்று அவன் நினைத்து மகிழ்ந்தான். ஆனால் அவன் பெற்ற வரமே அவன் அழிவாக மாறியது. வரம் பெற்ற தாரகாசுரன் தேவர்களை துன்புறுத்த ஆரம்பித்தான். தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டனர். அப்போது உமையம்மை தன் மேனியிலிருந்து ஒரு சக்தியை உருவாக்கினாள். அவளே உக்ர ரூபம் கொண்ட காளிதேவி. காளி சண்ட முண்டர்களை அழித்து இறுதியில் தாரகாசுரனையும் அவன் சேனையையும் அழித்தாள். ஆனால் அவள் கோபம் அடங்கவில்லை. உலகமே அதிர்ந்தது. அப்போது சிவபெருமான் தில்லையில் திருநடகமாடினார். அதை பார்த்த காளி நடன போட்டிக்கு சவால் விட்டாள். யார் தோற்றாலும் ஊரின் எல்லைக்கு செல்ல வேண்டும் என்பது நிபந்தனை. தேவர்கள் இசை வாசிக்க சிவனும் காளியும் ஆடினர். யாரும் வெற்றியை நிர்ணயிக்க முடியவில்லை. அப்போது சிவபெருமான் ஊர்த்துவ தாண்டவம் ஆடினார். காலை மேலே தூக்கி காதில் குண்டலமணிந்தார். பெண்ணான காளியால் அந்த அசைவை செய்ய முடியவில்லை. நாணம் தடுத்தது. அவள் தோற்றாள். அவமானமடைந்த காளி ஊரின் வட எல்லையில் உக்ரமாக அமர்ந்தாள். சக்தி இல்லையேல் சிவனும் இல்லை. இருவரும் இணைந்தால்தான் பிரபஞ்சம் இயங்கும். விஷ்ணுவும் பிரம்மாவும் தேவர்களும் காளியிடம் சென்று வேண்டினர். பிரம்மா வேதமோதி அவளை பூஜித்தார். அப்போது உக்ர காளி சாந்தமான பிரம்ம சாமுண்டேஸ்வரியாக மாறினாள். ஒரு சன்னதியில் உக்ரகாளி, மற்றொரு சன்னதியில் சாந்தநாயகி. இன்று வரை தில்லை காளியம்மன் தன்னை தொழும் பக்தர்களை காப்பாற்றி வருகிறாள். இந்த வரலாறு உங்களுக்கு பிடித்திருந்தால் ஆதி பராசக்தி தாயே போற்றி என்று கமெண்ட் செய்யுங்கள். இந்த வீடியோவை பகிருங்கள்.